நம்ம இந்த பில்லி சூனியம் ஏவலுக்கெல்லாம் பேர் போனவள் யாருன்னு கேட்டா மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. இந்த அங்காள பரமேஸ்வரிக்கே ஆதி ரூபம் எடுத்தவள் யாருன்னா இந்த காளியினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப எல்லா காளியுமே எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீக்குவா. ஆனா இந்த காளியோட பிரச்சனைன்னு கேட்டா யாருக்கெல்லாம் இந்த செய்வினை. இப்ப மதுரையிலிருந்து காளி வந்திருக்காளா? ஏன் மதுரையில அவளுக்கு கோவில் இல்லையா? ஏன் மதுரையிலிருந்து காளி வந்திருக்கான்னு கேட்டா, மதுரையில இது வரைக்கும் எங்கேயாவது காளி இருக்கான்னு கேட்டா காளி வழிபாடு மதுரையில. இப்ப அம்மன் ஆலயம்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்தெந்த நாள்லாம் போவாங்க? செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை போவாங்க, இல்ல வாரத்துல எல்லா நாளும் போவாங்க. ஆனா இந்த கோவில் அப்படி போயிட முடியாது. ஏன்னா காய்ந்த மிளகாவையும் படிகாரம்னு சொல்லுவாங்க, இந்த கற்களையும் கயிறு, கருப்பு கயிறு, இதெல்லாம் ஆலயங்கள்ல வாசல்ல விற்கும். இந்த பொருட்களில் அவர்களுக்கு குடும்பத்திற்கு என்ன வழக்கத்தில் உள்ள பொருட்களையோ அந்த பொருட்களை வாங்கி கொண்டு அம்பிகைக்கு.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாசம் தொடர்ந்து ஒவ்வொரு அம்மனா பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் பத்தி பேச போறோம். நம்ம கூட இன்னைக்கு தஞ்சை கிருஷ்ணன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த காளியினுடைய வரலாறு வந்து நம்ம இலக்கியத்திலையும் இருக்கு, சமீப காலத்திலையும் இருக்கு. சிறுவாச்சூர்னு சொல்லக்கூடிய இடம் நம்ம அரியலூர் இல்ல பெரம்பலூர்ல இருந்து சரியா ஒரு அரை மணி நேர தொலைவுல இந்த சிறுவாச்சூர் அமைஞ்சிருக்கு. இந்த அம்பாளுடைய மூர்த்தம் வந்து சிறுவாச்சூர் மதுர காளி அம்மன். இதை இரண்டு வகையா அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. ஒண்ணு மதுரமா ரொம்ப சாந்தமா இருக்கக்கூடிய காளி. காளினா பொதுவா சாந்தமா இருக்க மாட்டாங்க. ஆனா ஊர் மக்கள் மதுரமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவள், அதனால இவள் மதுர காளி. மதுரம்னா ரொம்ப இனிப்பானது, ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியதுன்னு. ஆனா புராண ரீதியா மதுர காளிக்கு என்ன பொருள்னா மதுரையிலிருந்து வந்த காளி. இப்ப மதுரையிலிருந்து காளி வந்திருக்காளா? ஏன் மதுரையில அவளுக்கு கோவில் இல்லையா? ஏன் மதுரையிலிருந்து காளி வந்திருக்கான்னு கேட்டா, மதுரையில இது வரைக்கும் எங்கேயாவது காளி இருக்கான்னு கேட்டா காளி வழிபாடு மதுரையில அதிகமா கிடையாது. காளி மதுரையில இருக்காங்க. ஆனா மதுரையில முக்கியமா பேசக்கூடிய தெய்வம் பெற்ற பாண்டி முனீஸ்வரர் இருக்காங்க. மதுரையினுடைய அரசியை நம்ம அங்கயற்கண்ணியா, தடாதகை பிராட்டியா மீனாட்சி இருக்காங்க. காளி எங்கேருந்து வந்தான்னு கேட்டா அவ வேற யாரும் கிடையாது, அவ தான் கண்ணகி. நம்ம சிலப்பதிகாரத்துல வரக்கூடிய கண்ணகி, அதாவது வாழ்வதற்கு வழியே இல்லாம இனிமே நம்ம ஊர்ல இருந்தோம்னா நம்ம பஞ்சம் பொழைக்கணும்னு சொல்லிட்டு பிழைப்பதற்காக கவுந்தடிகளோட ஆலோசனையோட கோவலனும் கண்ணகியும் எங்க போறாங்க? உறையூர் வழியாக மதுரை மாநகரத்துக்கு போறாங்கிறது எல்லாம் அறிஞ்சதுதான். அந்த மதுரையில போயிட்டு சிலம்பு வைக்க போறான். சிலம்பை வந்து கல்வன், இவன் தான் கல்வன்னு சொல்லி தீர்ப்பாயிடுது. அந்த கல்வனை போட்டு கொண்டு வான்னு சொல்றதுக்கு பதிலா கொணர்ந்து வான்னு சொல்லிக்கொள்ள கொண்டு வா, அதை கொன்றுவான்னு சொல்லி அரசன் கொன்னுடுறான் அப்படிங்கிற எல்லா வரலாறும் பார்வையாளர்கள் அறிந்ததுதான். இப்படி கோபம் கொண்ட அந்த கண்ணகி பார்ப்பனர்கள் தவிர பத்தினி பெண்டீர்கள், குழந்தைகள் இவர்கள் தவிர்த்து மதுரை மாநகரமே தீக்கிரையாகட்டும்னு சொல்லி ஆவேச கோலத்தோட, அவளுக்கு அந்த ஆவேசம் அணைவது கோலத்தோட அப்படியே நேரா வந்து உட்கார்ந்த இடம் தான் இந்த சிறுவாச்சூர். அப்ப சிறுவாச்சூர்ல அமர்ந்த காளி, அதனாலதான் மதுரை காளி. ஏன் மதுரையிலிருந்து மதுரை காளின்னு வந்துருச்சுன்னா, இன்னைக்கு மதுரைன்னு நம்ம சொல்றதுதான். ஆனா மருதையில என்ன ஆச்சு, மதுரை, மதுரை பஸ், மதுரை கோயில் தான் சொல்றோம். யாரும் மதுரைன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்றது இல்லை. இன்னைக்கு சொலவடையில மதுரைன்னு ஆயிடுச்சு. அதனாலதான் இன்னைக்கு சிறுவாச்சூர் மதுரை காளி அப்படிங்கிற வரலாறு வந்துருச்சு. ஆனா இவ வந்து உட்கார்ந்ததுனால இந்த கோவில் வரல. இதுக்கு இன்னொரு வரலாறும் இருக்கிறது. என்ன வரலாறுனா, இது உண்மையா என்ன கோவில்னா சிறுவாச்சூர் செல்லியம்மன் என்பதுதான் வரலாறு. இந்த சிறுவாச்சூர் செல்லியம்மனுக்கான வரலாறு என்னன்னா, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் கத்திருக்கக்கூடிய ஒரு மந்திரவாதி இந்த செல்லியம்மனை சில மந்திரங்களால கட்டி வச்சிருக்கான். செல்லியம்மன் என்று சொல்லக்கூடியவள் ஒரு கிராம தேவதை. இந்த செல்லியம்மன், சியாமலா காளியம்மன் இவங்கெல்லாம் கிராம தேவதைகளாக இருக்கக்கூடியவங்க. இந்த கிராம தேவதைகளுக்கெல்லாம் பீடாதிபதி தான் நம்மளுடைய உமையம்பிகை. அவளுக்கு மேல இருக்கக்கூடிய சிவபெருமான், சிவபெருமானையே தூக்கி சாப்பிட்டவ தான் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்த ஆன்மீக வரலாறுல பார்த்த நம்மளுடைய ரத்த பீஜனை சாப்பிட்டு இருக்கக்கூடிய காளி. அப்பேற்பட்ட காளியா எப்படி வந்தானா, இந்த செல்லியம்மனை இந்த மந்திரங்களால என்ன பண்றான், இந்த அசுரன் வந்து கட்டி வச்சிடறான். இவ கட்டி வச்சதுனால ஊர் மக்களையும் கட்டி வச்சிடறான். இப்படி ஊர் மக்கள் கட்டி வச்சுட்டு இவன் என்ன சொல்றானோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் அந்த காளி சிவிசாய்க்கிற மாதிரி ஆயிடுது. இப்ப இந்த நேரத்துல மதுரையிலிருந்து ஆவேச கோலத்தோட வந்து இந்த சிறுவாச்சூர ஊரை பார்த்து இவளுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. இந்த ஆவேச கோலத்தை தணிப்பதற்காக இந்த கோவில்ல வந்து தஞ்சம் அடையிறா. அப்படி தஞ்சம் அடைஞ்சா ஏற்கனவே செல்லியம்மன் அங்க ஒருத்தி இருக்கா. அவள்கிட்ட போய் இவ என்ன கேட்கிறா, செல்லியம்மன் கிட்ட போய் இந்த மதுரை காளியா இருக்கக்கூடிய கண்ணகி எனக்கு இங்க ஒரு இடம் வேணும், நீ கொடுன்னு கேட்டப்போ, அட ஏமா நீ வேற, என்னையே ஒருத்தன் கட்டி போட்டிருக்கான், நானே இந்த கோவில தஞ்சமா உட்கார்ந்துருக்கேன், நீ வந்து என்கிட்ட இடம் கேட்கிறியேங்கிறதுக்கு உன்னை யார் கட்டி போட்டதுன்னு இந்த ஆவேச கோலத்துல இருக்கிறப்போ, இன்னைக்கு இரவு நீங்க தங்கு, அவன் எப்படியும் அந்த மந்திரக்காரன் வருவான், உன்னையும் கட்டி போடுவான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன ஒருத்தன் கட்டி போடுறானா இன்னைக்கு நான் பாத்துறேன்னு சொல்லி மதுரகாளி அன்னைக்கு இரவே அந்த ஊர்ல தங்குறா. அப்படி தங்குறப்போ அதே மந்திரக்காரன் இந்த மதுரகாளி வந்திருக்கிற தெரிஞ்சுக்கிட்டு இவளும் வந்துட்டாளா, இவளையும் நம்ம சித்து விஷயம் செஞ்சு இவளை கட்டி போட்டுடலான்ட்டு இவனும் வரான். ஆனா காளி கிட்ட இது பலிக்குமா? காளி கிட்ட இது பலிக்கவே பலிக்காது. ஏன்னா சிவபெருமானே ஒண்ணும் செய்ய முடியல. அதனாலதான் சிவபெருமான் வந்து நீ படுத்து கிடக்க காளி வந்து ஏறினதுக்கு அப்புறம் காளி துணை உக்கிரத்தை குறைக்கிறான்னு சொல்லி நம்ம ரத்த பீஜன் வரலாறுகள்லாம் பார்த்திருப்போம். அப்படி இந்த காளி வந்து நின்னோடனே இந்த அரக்கனுக்கும் காளிக்கும் நடந்த யுத்தத்துல காளி அந்த அரக்கனை சம்ஹாரம் பண்ணிடுறான். சம்ஹாரம் பண்ணதனுடைய காரணமா ஊர் மக்களை விடுவிச்சிடுறான். அந்த ஊர் மக்களுக்கு அந்த ருத்ர பீட ருத்ர சொரூபினியா இந்த மதுரகாளி, அதாவது கண்ணகி காட்சி கொடுத்தோடனே ஊர் மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த அம்பாள்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. என்ன பிரார்த்தனைனா, நீங்க இந்த ஊர்ல தங்கிடணும், எங்களை விட்டு நீங்க போக கூடாதுன்னு சொன்னோனே மதுரகாளியும் அதுக்கு சம்மதிச்சிடுறா. அதுக்கு பிராயச்சித்தனமா என்ன பண்றா செல்லியம்மன், ஒரு உரையில ஒரு கத்தி தான் இருக்கணும், ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது. அதனால நீ இந்த கோவில்ல இரு, நான் பின்னாடி இருக்கக்கூடிய மலையில போய் உட்காந்துக்கிறேன். நீங்க சிறுவாச்சூர் போகணும்னா தெரியும், சிறுவாச்சூருக்கு பின்னாடியே பெரிய மலை என்கின்ற ஒரு மலை இருக்கு. அந்த மலையில நான் போய் உட்காந்துக்கிறேன், நீ இங்கே இருந்து ஊர் மக்களை பார்த்துக்கோ. ஆனா எனக்கு நீ ஒரு வாக்கு கொடுக்கணும், இந்த கோவில்ல என்ன திருவிழா நடந்தாலும் நீ எனக்கு தான் ராஜ மரியாதை கொடுக்கணும். எனக்கு ராஜ மரியாதை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எல்லா மரியாதையும் நீ வாங்கிக்கணும்னு சொல்லி சத்தியம் வாங்கினதுனால இன்னைக்கு நீங்க சிறுவாச்சூர் போனா சிறுவாச்சூர்ல மதுரகாளியா கண்ணகி உட்கார்ந்திருப்பா. கண்ணகி எப்படி சிலப்பதிகாரத்துல நம்ம சொல்றோமோ அதே போல ஒரு கொடூரமான இதோட சிலம்புகளை அணிந்து அங்க கருவறையில கண்ணகி இருக்கா. கண்ணகி தான் மதுர காளியா, அதாவது மதுரையிலிருந்து வந்த காளியா மதுர காளி இருக்கா. அதே பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பெரிய மலையில உச்சியில செல்லியம்மன் கோயில் கொண்டு காட்சி நம்ம பார்க்கலாம். அதனால இன்னைக்கு சிறுவாச்சூருக்கு போற எல்லாருமே முதல்ல இந்த மலை மேல ஏறி செல்லியம்மனை தரிசனம் பண்ணிட்டு கீழே வந்துதான் நம்ம சிறுவாச்சூரை கும்புறது வழக்கம். இது இல்லாம சிறுவாச்சூர்ல அம்பாளுக்கு அபிஷேகம் ஆராதனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தீபாரதனை காட்டுறப்போ முதல்ல அந்த தீபாரதனையை மலை மேல இருக்கக்கூடிய அந்த அம்பாளுக்கு காமிச்சிட்டு தான் அதுக்கு நம்ம அன்னை காமிக்கிறோம். ஏன்னா அந்த மரியாதை நம்ம கொடுக்கணும் இல்லையா? அப்படி மத்த எல்லா ஆலயங்களும் இப்ப அம்மன் ஆலயம்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்தெந்த நாள்ல போவாங்க? செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போவாங்க, இல்ல வாரத்துல எல்லா நாளும் போவாங்க. ஆனா இந்த கோவில் அப்படி போயிட முடியாது. ஏன்னா இந்த கோவில் தமிழ்நாட்டிலே ஒரு வித்தியாசமான கோவில். என்ன வித்தியாசம்னு கேட்டா திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமை மட்டும் தான் இந்த ஆலயம் திறந்திருக்கும். மத்த நாள் அந்த ஆலயம் திறந்திருக்கவே திறந்திருக்காது. நீங்க கேரளாவுல பல இடங்களுக்கு போய் சென்றுக்கலாம். இந்த உண்மையான சிலப்பதிகார வரலாறு பார்த்தா மதுரையை எரித்த கண்ணகி தன்னுடைய ஆவேச கோலத்தோட சேரன் செங்குட்டுவன் மலையில ஏறி அங்க தெய்வமாகிடுறா. அங்கு தெய்வமான கண்ணகிக்கு சேரன் செங்குட்டுவன் கோவில் வடிக்கிறான். இதை பார்த்த சேரன் செங்குட்டுவனுடைய அண்ணனான இளங்கோவடிகள் தான் மொத்த கதையும் நம்ம சிலப்பதிகாரமா எழுதுறாங்கன்னு சொல்லிதான், அதாவது புகார் நகரம் சோழ நாட்டுல பிறந்த ஒரு பொண்ணு பாண்டி நாட்டுல போய் அழிச்சு கடைசியா சேர நாட்டுல போய் அலையிறனாலதான் இந்த மூன்று நாடையும் கவர் பண்றதுனாலதான் இந்த முத்தமிழ் காப்பியம், இதை இயலிசை நாடகமும் இருக்கு, மூன்று நாடும் வருதுன்னு சொல்லி கண்ணகியை பார்க்கலாம். நீங்க கேரளாவில் இருக்கக்கூடிய பல ஆலயங்கள்ல அம்மனோட கோலத்தை பார்த்தீங்கன்னா கண்ணகியினுடைய அம்சமாகத்தான் இருக்கும். கண்ணகியினுடைய ஆக்ரோஷத்தோடு கையிலே சிலம்பினை ஏந்தி வடது கால காலை மடக்கி இடது காலை மடக்கி ஒரு பெண் தலைவரி கோலத்தோடு எப்படி இருப்பாளோ அது போலதான் கேரளால இருக்கக்கூடிய பல்வேறு காளிகளை நீங்க பார்க்கலாம். அப்படித்தான் கேரளால இருக்கக்கூடிய பல ஆலயங்கள் இருக்கு. அது போலவே சிறுவாச்சூர்ல வந்திருக்கக்கூடிய இந்த மதுரை காளியும் அப்பேற்பட்ட பேர் போன காளியாக இருக்கிறது. இந்த காளியினுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டா, அப்ப எல்லா காளியுமே எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீக்குவா. ஆனா இந்த காளியோட பிரச்சனைன்னு கேட்டா யாருக்கெல்லாம் இந்த செய்வினை, யாருக்கெல்லாம் இந்த கந்திஷ்டி, யாருக்கெல்லாம் இந்த பொறாம குணம், யாருக்கெல்லாம் இந்த தொழில பிரச்சனைகள்லாம் இருக்கோ அவங்க இந்த செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், கண், மாயைன்னு போன்ற யாரெல்லாம் பிரச்சனையில இருக்காங்களோ அவங்க எலுமிச்சையையும் காய்ந்த மிளகாவையும் படிகாரம்னு சொல்லுவாங்க, இந்த கற்களையும் கயிறு, கருப்பு கயிறு, இதெல்லாம் ஆலயங்கள்ல வாசல்ல விற்கும். இந்த பொருட்களில் அவர்களுக்கு குடும்பத்திற்கு என்ன வழக்கத்தில் உள்ள பொருட்களையோ அந்த பொருட்களை வாங்கி கொண்டு அம்பிகைக்கு திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அம்பாள் பாதத்தில் வைத்து பூஜை செய்து அவர்கள் வீட்டில் கட்டினால் அவர்கள் வீட்டில் பிடித்திருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் அனைத்து பீடைகளும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் அம்பாளினுடைய அந்த பீலி சூழியம் ஏவல் என்ற அனைத்திற்கும் அருமருந்தாக இருக்கும். நம்ம இந்த பில்லி சூனியம் ஏவலுக்கெல்லாம் பேர் போனவள் யாருன்னு கேட்டா melmalayanur Angala Parameswari. இந்த அங்காள பரமேஸ்வரிக்கே ஆதி ரூபம் எடுத்தவள் யாருன்னா இந்த சிறுவாச்சூர் மதுரகாளி தான். அப்ப அங்காள பரமேஸ்வரிக்கு முன்னாடியே இந்த சிறுவாச்சூர் மதுரகாளி இருந்து பேய்க்கு பெரியவன் சொல்லுவாங்க அவளை. பேய்க்கு பெரியவ, இந்த செய்வினை பில்லி சூளையும் ஏவல் எல்லாத்துக்கும் அதிதேவதையா இருக்கக்கூடியவள் இந்த மதுரகாளி. அப்படி யாரெல்லாம் இந்த பில்லி சூனியம் ஏவல் இது போல மாட்டிக்கிட்டு குடும்பத்துல பல தகராறுகள், மன கஷ்டம், எந்த காரியம் எடுத்தாலும் அது நிலப்படாம போகும், திருமணம் தடைப்பட்டு போகும், ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினைப்பாங்க ஆனா தடைப்பட்டுக்கிட்டே போகும், குலதெய்வ கோயிலுக்கு போகவே முடியாது. இப்படி யாருக்கெல்லாம் இது போல பிரச்சனைகள் இருக்கிறதோ இந்த ஆடி மாதத்துல திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு சென்று எலுமிச்சை விளக்கு போடுவது அம்பாளுக்கு ரொம்ப பிரசித்தமான விஷயம். அது போல அம்பாள் பாதத்தில் வைத்து தரப்படுகின்ற எலுமிச்சையை அவர்கள் வீட்டு வாசலின் உச்சந்தில் கட்டுகின்ற பொழுது அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் அனைத்து விதமான பீடைகளும் ஒழியும் என்பது ஐதீகமாக கருதப்படுகிறது. அதனால இந்த வெள்ளிக்கிழமையும் இந்த திங்கட்கிழமையும் ஆடி மாசத்துல மறக்காம நம்ம நேயர்கள் எங்க போக போறாங்க, சிறுவாச்சூர் போய் மதுரகாளியை பார்த்து ஆனந்த கூத்து ஆட போறாங்கிறத இந்த நிகழ்ச்சியில நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த வரலாறுக்கும் இப்ப நீங்க சொன்ன இந்த நிவர்த்திக்கும் வந்து ரொம்ப பெரிய ஒரு தொடர்பு இருக்கு. அதே மாதிரி குறிப்பா திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை அது காரணம் என்ன சார்?
திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமைக்கான காரணம் என்னன்னா, பொதுவா இந்த கோவிலுடைய உக்ரம் தணிக்குகின்ற காட்சியா இருக்கு. உக்ரம் தணிக்கிறதுனா இந்த அரக்கனை அம்பாள் வந்து எப்ப வரான்னு சொன்னா, பொதுவா ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம ஓய்வெடுக்கிற மாதிரி இந்த பில்லி சூழியம் செய்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமையை தான் மையமா கொண்டிருப்பாங்க. இவனை அழித்த நாளாக திங்கட்கிழமையும் அம்பாள் வந்து மலைக்கு சென்ற நாள் வெள்ளிக்கிழமையும் இருப்பதால் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இங்கு பிரபலமாக கருதப்படுகிறது. மற்ற கோவில் எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தான் அம்பாளுக்கு பேர் போன நாளா இருக்கும். இல்ல சில ஆலயங்கள்ல ஞாயிற்றுக்கிழமைகள்ல அம்பாளுக்கும் மாரியம்மன் வழிபாடு நடக்கும். ஆனா இவள் செல்லியம்மனாகவும் திகழ்கின்றார், காளியாகவும் திகழ்கின்றாள், மதுரமாகவும் இருக்கின்றாள். ஆக மூன்று ரூபங்களையும் கொண்டிருக்கக்கூடியவளுக்கு திங்கட்கிழமையாக சுத்த பூஜையும் வெள்ளிக்கிழமை அதிபரக பூஜையும் அவளுக்கு கொண்டாடப்படுகின்றது. அதனால் இந்த ஆடி மாதத்தில் கூடிய அனைத்து பக்தர்களும் அங்க அந்தந்த பக்க பகுதிகளில் இருக்கிறவங்க, பெரம்பலூர்ல இருக்கிறீங்களா, சென்னையில இருந்து தேசிய நெடுஞ்சாலையில் போனீங்கன்னா பெரம்பலூர்ல அப்படியே முக்கிய பிரதான சாலையில இருக்கு. இல்ல திருச்சியில இருந்து வரீங்களா, அம்பாளை போய் தரிசனம் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட வாழ்க்கையில இருக்க இதுவரை என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்துச்சோ அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்று தீர்வாக பில்லி சூவல் அந்த ஏவல் அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியவளாக, அதிதேவதையாக, பரதேவதையாக இந்த உலகத்தை காக்கக்கூடியவளாக இருப்பவள் நம்ம அன்னையாக இருக்கக்கூடிய சிறுவாச்சூர் மதுரகாளியை தரிசிச்சிங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீரும் என்பது அம்பிகையினுடைய அருள்வாக்காக இருக்கிறது.
சிறுவாச்சூர் மதுரகாளி பத்தி எப்படி வழிபடணும் அம்மன், அதனால என்ன தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப விளக்கமா எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.